Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு மங்களகரமான செய்தி கூற உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே? ஓம் சாய்ராம், ஓம் சாய்நாதாய நமக என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள், மகிழ்ச்சி அடைவாய். உன் இல்லத்தில் அடுத்தடுத்து மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என் செல்லமே. நான் சொல்வதை கவனமாக கேள், சந்தோஷமடைவாய், பூரிப்பு அடைவாய். வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடாது. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு, கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. என் செல்லமே, எல்லாம் ஒரு நாள் மாறும். உன் சாயப்பாவை வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் உன்னை தாங்கி நிற்பேன் என் செல்லமே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று ஒரு சில காலங்கள் இருக்கும். அந்த காலத்தின் அதனை பொறுமையாக அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஆம் செல்லமே, இதோ உன் கோரிக்கைகளை என் செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உனக்கான நல்லதொரு அருள்வாக்கை சொல்வதற்காக உன் இல்லத்தில் தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. உனக்காகவே அவதரித்தவன் உன் சாயப்பா நான் தானே. உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கிறேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? சொல் பார்க்கலாம். பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளையெல்லாம் தவிர்க்க வேண்டும். அதன் பிறகுதான் எல்லாம் உன்னால் முடியும் என்று நீ எதிர்கொள்ள வேண்டும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அனைத்தும் எதுவும் நிரந்தரம் இல்லை, அனைத்தும் மாயை என்பதை உனக்கு உணர வைப்பேன். ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. ஆகையால் கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள், பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக உன் சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் விலகும். வரவேண்டியது உன் கைகளுக்கு வந்து சேரும். எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நிறைவேறும் என் செல்லமே. இதோ நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அனைத்தும் உன் சாயப்பாவின் ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி கொடி கட்டி பறக்கப் போகிறாய் என் செல்லமே. சில நேரங்களில் சாயப்பா நான் கஷ்டப்படுகிறேனே, என்னிடம் இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்து விடு. இல்லை என்ற வார்த்தையே உன் வாயிலிருந்து வரவே கூடாது.
நான் இருக்கும்போது கடுகளவும் நீ கலங்கக்கூடாது. உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன் உன் சாயப்பா. எந்த நேரத்திலும் உன்னை கைவிட மாட்டேன் உன் சாயப்பா. நலமாக இருக்கிறேன் என்று உன் மனதில் நேர்மறையாக எப்பொழுதும் எண்ணிக்கொண்டே இரு. என்னால் முடியும், இதை நான் செய்து முடிப்பேன், வருவது வரட்டும், நான் பார்த்து கொள்கிறேன் என்ற ஒரு சவாலாக எல்லோ எல்லா வாழ்க்கையும் அன்றைய பொழுதை நீ சவாலாக எடுத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் முடித்து தருவதற்கு உன் சாயப்பா உறுதுணையாக இருப்பேன். என்னையே சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். ஆனால் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் எந்த பொருளும் எந்த உறவும் நிரந்தரம் இல்லை. ஆனால் உன் எண்ணத்தால் விளையும் செயல்பாடுகள் மட்டுமே உனக்கு நிரந்தரம். வாழும் வரை நீ செய்கின்ற செயல்கள் நிரந்தரம். எனவே எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. சிற்றின்ப வாழ்க்கை உன் உடல் எண்ணத்தை ஆனந்தப்படுத்தும். ஆனால் பேரின்ப வாழ்க்கை உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் ஆனந்தப்படுத்தும். புரிகிறதா என் செல்லமே? பந்தம், பாசம், பணம் எல்லாம் நீ வாழும் வரை மட்டுமே உன்னோடு இருக்கும். பந்தம், பாசம், பணம் எல்லாம். ஆனால் அன்பு, நன்றி, கருணையோடு நடந்து கொண்டால் நீ மடிந்தாலும் உனது செயல் எல்லோர் மனதிலும் வாழும். இன்னொன்றையும் சொல்கிறேன், இருப்பதை கொண்டு வாழ கற்றுக்கொள். உன்னை தேடி எது வருமோ அது கண்டிப்பாக வரும். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. புரிகிறதா என் செல்லமே? ஆகவே இந்த உடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்றற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. எதிர்பார்த்து வாழ்ந்து ஒவ்வொரு நிமிடமும் ஏமாறாதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்ந்து ஒவ்வொரு நிமிடமும் நீ ஏமாறாத வே ஏமாற்ற ஏமாற வேண்டாம் என் செல்லமே. நீ உன் கடமைகளை கவனமாக செய்து வா. உன்னுடைய குறிக்கோளை நிச்சயம் நீ அடைவாய். கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். கொடுக்கும் போதும் எடுக்கும் போதும் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் நம் வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும் என்று உன் சாயப்பா நான் தீர்மானிப்பேன் என் செல்லமே. சோதனைகளையும் வேதனைகளையும் கண்டு சோர்ந்து போகாதே. சோதனைகளையும் வேதனைகளையும் கண்டு அச்சப்படக்கூடாது. புயலுக்கு பின் அமைதி இருப்பது போல இவைகள் எல்லாம் கடந்தபின் அந்த இடத்தில் உனக்கு மனதிற்கு அமைதி கிடைக்கும். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் உன் நினைவில் கொண்டு வராதே.
இனி வருவதையும் எதிர்கொள்வதையும் உன் எண்ணத்தில் மட்டுமே வைத்துக்கொள். அதுதான் உன் மனதிற்கு சரியென்று படும். பிழைகள் களையப்படவில்லை என்றால் அதற்கான விலை <clears throat> உன்னிடம் இருக்கும். எல்லாவற்றையும் கூட எடுத்துக்கொள்ளும். ஆகவே வாழ்க்கையில் எச்சரிக்கையுடன் செயல்பட கற்றுக்கொள். ஏதோ ஒரு சூழலில் நீ வீழ்ந்துவிட்டால் அது வல்ல விதி. விழுதுகள் கீழ் நோக்கி வீழ்வதால் தான் நிமிர்ந்து நிற்கிறது ஆலமரம், அதுவே விதி. புரிகிறதா என் செல்லமே? வாழ்க்கையில் நீ பல சோதனைகளை பார்த்து விட்டாய். உன் துக்கமெல்லாம் முடிந்து நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா நான் துணையாக நிற்பேன். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக நல்லது நடக்கும். என் நிலை மாறும் என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். சாயப்பா, என் நிலை எப்பொழுது மாறப்போகிறது என்று உன்னுடைய ஏக்கத்தை நான் நன்கு அறிவேன். இதோ உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும். கவலைப்படாதே. உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தோடு நிச்சயமாக நல்லதொரு விதமாக உனக்கு எல்லாவற்றையும் நான் செய்து முடித்து தருவேன். ஏனென்றால் நீ எங்கே இருக்க வேண்டும் என்பதை விதி முடிவு செய்யட்டும். ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். புரிகிறதா? என்னை எதை செய்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டு செயல்படு. நான் பார்த்து கொள்கிறேன். பிறகு நடக்கப் போவதை பார். காத்திருந்து பொறாமை வேண்டாம். விடியப் போகிறது நல்ல காலகட்டம் உனக்கு. வாழ்க்கையில் மிக மிக உயர்ந்த பதவி காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நான் அதை பூர்த்தி செய்து வைப்பேன். கவலையை விட்டொழியன் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.